வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ நான் பார்க்க போகிறது 8th July post market report. Market வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன், ஒரு 30-40 பாயிண்ட்டுக்குள்ளே தான் ரேஞ்சில் இருந்துச்சு. பட் ஆஃப்டர் 3 o'clock மேலே ஒரு 40-50 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டேரிஃப் ட்ரம்ப்புக்கிட்ட இருந்து சம் நியூஸ்லாம் வந்துருக்குது. அதுக்கப்புறமா வந்து இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்ஸு, வெனஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் மார்க்கெட்டு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் yesterday Dow Jones 0.95%, S&P 500 0.79%, Nasdaq 0.92%, nearly 1% major index எல்லாமே வந்து டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டேரிஃப் ட்ரம்ப்பு கிட்ட இருந்து வந்த நியூஸு. அதாவது 14 கண்ட்ரிங்களுக்கு அவர் வந்து டேரிஃபை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஏப்ரல் 2 அன்னைக்கு அவர் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட், அதாவது எவ்வளோ டேரிஃப் கொடுத்தாரோ அதே டேரிஃப் தான் இப்போ இருக்குது. ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாகவும் கொஞ்சம் குறைவாகவும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். அதாவது லாஸ்ட் டைம் வந்து ஜப்பானுக்கு வந்து எவ்வளோ டேரிஃப் போட்டிருந்தாங்கன்னா, ஏப்ரல் 2 அன்னைக்கு 24% போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற டேரிஃப் வந்து 25%. அதே மாதிரி சவுத் கொரியாவுக்கு சேம் டேரிஃப் 25%, மலேசியாவுக்கு சேம் டேரிஃபு, இந்தோனேசியாவுக்கு சேம் டேரிஃப். ஸோ இந்த டேரிஃப் எல்லாமே வந்து அப்போ ஏப்ரல் 2 அன்னைக்கு என்ன டேரிஃபோ அதே தான் வந்திருக்குது மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரிங்களுக்கு. சில கண்ட்ரிங்களுக்கு வந்து அதிகமாக படுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வரையும் நேற்று கொடுத்ததில் வந்து 14 கண்ட்ரிக்கு டேரிஃப் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வியட்நாம் அண்ட் சைனா இந்த ரெண்டு கண்ட்ரிங்களுக்கும் வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து 16 கண்ட்ரிங்களுக்கு டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. பட் இதனுடைய இம்ப்ளிமெண்ட் எப்போ அப்படின்னா August 2, I think August 2லேருந்து இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. Sorry, August 1. அதே மாதிரி ட்ரம்ப் வந்து லெட்ரு அனுப்பியிருக்கிறாரு ஜப்பான் அண்ட் சவுத் கொரியா ரெண்டு பேர்த்துக்குமே, உங்களுக்கு வந்து 25% தான் நாங்கள் வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், இது வந்து ஆகஸ்ட் 1ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் we are close to making a deal with India அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்கிறாரு.
அதாவது இந்தியா கூட நாங்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்குது அந்த டேரிஃப் வந்து டீல் வந்து சைன் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ எது எப்படி இருந்தாலும் ஆகஸ்ட் 1 வரையும் டெட்லைன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஏப்ரல் 2லேருந்து ஜூலை 9க்கு வந்துச்சு, ஜூலை 9லேருந்து ஆகஸ்ட் 1க்கு போயிருக்குது. இது அப்படியே வந்து 2028 வரையும் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இவருடைய பீரியட் முடிஞ்சிடும். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த நியூஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் யூஎஸ் மார்க்கெட் வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது, நியர்லி 1%. மெயினாக வந்து மோட்டார் செக்டாரில் எல்லாமே வந்து யூஎஸில் வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது. Toyota motor 4%, Honda motor 4%, Tesla 7% இதெல்லாம் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி ஏசியன் மார்க்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா ஜாப்பனீஸ் நிக்கி ஹையில் க்ளோஸ் ஆகுது, நியர்லி 0.25%. ஹேங்செங் இண்டெக்ஸ் 1% ப்ளஸில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் நியர்லி 0.85% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் கிஃப்ட் Nifty யும் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன லெவல் வந்து பார்க்கும்போது 25,480, அங்கேருந்து 25,430. ஸோ ஒரு 30-40 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து 2:50 வரையும். ஆஃப்டர் 2:50க்கு மார்க்கெட், அதாவது Nifty வந்து 25,450லேருந்து 25,540, நியர்லி 90 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் போயிருக்குது லாஸ்ட் 30 மினிட்ஸில். அதாவது மார்க்கெட்டில் வந்து எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. இந்த லாஸ்ட்டு ஃபியூ டேஸ்னு சொல்ல முடியாது, மெனி டேஸாகவே மார்க்கெட்டில் வந்து மூவ்மெண்ட்டே கிடையாது. அதாவது Nifty யோடைய ரேஞ்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் அதுவும் பர்டிகுலராக பார்க்கணும் அப்படின்னா எந்த ரேஞ்சில் இருந்துன்னு பார்த்தோம் அப்படின்னா 25,200 வந்து பிரேக் பண்ணது வந்து எப்போ பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஜூன் 24 அன்னைக்கு பிரேக் ஆச்சு. ஸோ ஜூன் 24லேருந்து இது வரையும் ஆல்மோஸ்ட் 7 to 8 session ஆயிருக்குது. இந்த 7 to 8 செஷனாகவே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 25,650லேருந்து 25,350 இதுக்குள்ளவே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரீசெண்டாக வந்து SEBI வந்து ஜானி ஸ்ட்ரீட் அவங்கள வந்து பேன் பண்ணிக்கிறாங்க மார்க்கெட்லேருந்து. அவங்க வந்து மார்க்கெட் வந்து ஆப்ரேட் பண்ணாங்கன்ட்டு. ஸோ அவங்கள பேன் பண்ணிக்கிறாங்க, ஓகே. பட் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட்டே இல்லாததுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் இந்த மாதிரி வந்து சில நிறைய எஃப்ஐஸ் இருக்கிறாங்க. நிறையா எஃப்ஐஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து மார்க்கெட் வந்து ஆப்ரேட் பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்களாம் வந்து கொஞ்சம் காசியஸாக இருக்கிறாங்க. ஜானி ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இவ்வளோ பெனல்ட்டி போட்டிருக்கிறாங்க, ஸோ நமக்கு இதே தானே அப்படிங்கிறனால அவங்க வந்து அவங்களுடைய ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸை வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ அதுதான் நமக்கு வந்து கண்கூடாக தெரியுது. மார்க்கெட்டில் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை, வால்யூம் வந்து ரொம்ப லோ வால்யூம் நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex என்ன ரேஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி Nifty 270 points, sorry, Sensex 270 points ஹையில் க்ளோஸ் ஆகுது. 0.32%, 83,712ல் செட்டில் ஆயிருக்குது. Nifty 61 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 25,522ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி volatility index nearly 3% down ஆகிட்டு 12.18ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஐடி, ரியாலிட்டி இதெல்லாமே வந்து மார்ஜினல் கெயினில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபார்மா, பேங்கிங், எஃப்எம்சிஜி ஸ்லைட்லி டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்கிற ஒரு Post Market Report. இப்போ முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, SEBI வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆப்ஷனில் வந்து லெவரேஜை வந்து கட் பண்ணுறதா வந்து சொல்லிக்கிறாங்க. லெவரேஜுக்கு இருக்கிற இப்போ இருக்கிற லெவல்ஸ் எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் வந்து ரெடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷனுக்கு வந்து நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய லெவரேஜ் எல்லாமே வந்து குறைக்க போகிறாங்க. நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது பண்ணுறதுனால தான், இந்த நியூஸ் வந்ததுனால தான் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இன்றைக்கி நியர்லி 5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி ஏஞ்சல் ஒன். ஸோ இன்றைக்கி ஒரு ப்ரோக்கிங் கம்பெனி எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதே மாதிரி இன்னொன்று ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, 91% ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து இந்த லாஸ்ட் இயர் 2024 2025 இந்த ஃபினான்ஸ் இயரில் வந்து 91% ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து Money வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாங்க ஆப்ஷன் ட்ரேடிங்கில் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, அதர் அசட் பார்த்தோம் அப்படின்னா 10 இயர் ட்ரெஸரி ஈல்டு வந்து 4.4ல் இருக்குது. Dollar index 97.5, Brent crude $69 per barrel, bitcoin $1,08,000 இருக்குது. கோல்டு வந்து $3,335 per ounce, silver $36.5 per அவுன்ஸுக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. எஃப்ஐஸை பொறுத்தவரையும் ஷார்ட் வந்து 72% ஹோல்டு பண்ணிக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். இந்த டேட்டா வந்து டே பிஃபோர் எஸ்டர்டே, அதாவது மண்டேவுடைய டேட்டா. ஓகேங்களா? Sorry, yes, Monday closing data. இன்னைக்கு வந்து நமக்கு டியூஸ்டேவோட டேட்டா இன்னைக்கு ஆஃப்டர் 8 o'clock மேலே தான் தெரியும். ஸோ மண்டே க்ளோசிங் டேட்டா பார்க்கும்போது 72% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. முக்கியமான ஈவெண்ட் இன்னைக்கு எதுவும் இல்லை. வெனஸ்டே FOMC minutes இருக்குது யூஎஸ்லேருந்து. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னா சேம் பல்லவி, 25,650, 25,200 to 250, இதே ரேஞ்சு தான். இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்கும். வாலட்டிலிட்டி இருந்தாலும் ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே ஒரு நியூஸ் ஒன்று நான் படித்தேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு மணி 10 மணிக்கு யூஎஸ்லேருந்து ட்ரேட் டீல் வந்து சைன் ஆகுது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறதா வந்து ஒரு நியூஸ் ஒன்று இப்போ தான் நான் படித்தேன். ஸோ எந்த மாதிரியான நியூஸ், நான் எஸ்டர்டே சொன்ன மாதிரி 10% பிலோ 10% வந்துச்சுன்னா பிக் பாசிட்டிவாக இருக்கும். 10% வந்து 15% அப்படின்னா ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவ், 15% to 20% அப்படின்னா நியூட்ரல், எபோவ் 20%க்கு மேலே இருக்குது டேரிஃப் அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக இருக்கும். எபோவ் 25%க்கு மேலே வந்துச்சுன்னா பிக் நெகட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ இந்தியாவுக்குடைய ட்ரேட் டீல் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து மில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஓகே, ஓவராலாக மார்க்கெட் இந்த ரேஞ்சு தான். இந்த ரேஞ்சிலேருந்து எதர் சைடு 25,650க்கு மேலே க்ளோஸ் ஆனாலும் இல்லை 200 கீழே க்ளோஸ் ஆனாலும் ஃபர்தர் மூவ்மெண்ட் இருக்கும். அன்டில் then market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும், லோவர் லெவல்லையும் வந்து காசியஸாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest ஓவராலாக வந்து கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. Nifty யோடைய டே கேண்டில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் வந்து 15 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவலு, அதாவது 25,570, 25,570லேருந்து 25,620, இது வந்து ஒரு ரேஞ்சில் இருக்கும். அதுக்கு 25,620க்கு மேலே இருந்துச்சுன்னா 25,660. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதான்னு பாருங்கள். 25,660 ஆர் 70க்கு மேலே க்ளோஸ் வைக்குதான்னு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,440, 25,440 கீழே இருந்துச்சுன்னா 25,400. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதான் லெவல், அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 57,300. அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 57,500. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 57,500, sorry 57,050, then 56,850. இதுதான் வந்து சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் பண்ணும். ஓகேங்களா?
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.